Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பனி பொழிந்த கனல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் 6. இரு தம்பி வரேன் என்று நிற்கதியாய் விட்டு சென்றவரை ரயில் நிலையம் முழுக்க தேஜுக்குட்டி தேடினான். பிஞ்சு கால் நோக இருக்கை இருக்கையாக தேடினான். ஒரு கட்டத்தில் தேடி தேடி ஆள் நடமாட்டம் குறைந்த பிளாட்பாரத்திற்கே வந்திருந்தான். அழுகை பீரிட்டு கொண்டு வந்தது. அந்த வயதிலேயே வாய்விட்டு அழுவதை தேஜு நிறுத்தியிருந்தான். சிறு விம்மலும் தேம்பலும் விட்டு விட்டு வெடிக்க பெரிய மனித தோரணையில் அதை மறைத்து கொண்டுதான் அப்பாவை தேடினான். ரயில் பார்க்கலாம் வா தம்பி என்று தானே சொன்னார். ரயிலை தேடினான். தண்டவாளத்தின் அருகேயே போய்விட்டான். ரயிலை பார்க்க இங்குதானே வர வேண்டும், அப்பா கண்டிப்பாக வருவார் என்று பிஞ்சு மனம் நம்பியது. பாக்கெட்டை பிடித்தபடி அமர்ந்திருந்தான். ஆபத்தை அறியாமல் டிராக் அருகே அரியா குழந்தை அனாதை போல அமர்ந்திருந்த காட்சி அங்கிருந்தவர்களை உலுக்கியது. அச்சோ, என்னடா கண்ணா வேணும், இங்கே ஏன்டா உட்கார்ந்திருக்க, யாரை தேடுற கண்ணா, உங்க அப்பா அம்மா எங்கடா குட்டி என்ற எந்த கேள்விக்கும் அவனிடம் விளக்கமான பதில் இல்லை. அப்பா அப்பா என்பது மட்டுமே ஒரே பதிலாகி போனது. அதன்பின் வறுமையின் பிடியில் பல துன்பங்கள், பலர் காட்டிய கருணையின் தயவில் பல தருணங்கள். அங்கே இங்கே எடுபிடி வேலை செய்து அருகிருந்த லாரி சந்தையிலேயே உண்டு உறங்கி என அவன் காலம் கழிந்தது. ஒரு நாள் வியாபார நிமித்தம் அந்த பக்கம் வந்திருந்த ஒரு சேட்சியின் பார்வையில் பட்டான். ஏதோ பாசத்தில் சேட்சியின் மனைவி அவனை அரவணைத்து கொண்டார். அடைக்கலமும் கொடுத்தார். அதை அவனுடைய அதிர்ஷ்டம் என்பதா துரதிர்ஷ்டம் என்பதா தெரியவில்லையே. என்னதான் சேட்சியின் கவனிப்பில் வளர்ந்தாலும் அது அவனுடைய இடமில்லையே என்கிற எண்ணம் மட்டும் மாறவே இல்லை. வருடங்கள் உருண்டோடின. இதோ இன்று பல இடர்பாடுகளையும் மீறி ஒரு இளைஞனாய் தேஜேந்திரன் வளர்ந்து நிற்கிறான்.
அடிமட்டத்திலிருந்து படிப்படியாய் முன்னேறிக் கொண்டிருக்கும் ஒரு இளம் தொழிலதிபனாய் நிமிர்ந்து நிற்கிறான். சேட்டம்மாவின் புண்ணியத்தால் நல்ல படிப்பிருக்கிறது, சொந்த தொழில் இருக்கிறது, நடுத்தர வர்க்கத்தில் ஒரு இடம் இருக்கிறது. அடிமட்ட வறுமையும் இல்லை, அதீத வசதியும் இல்லை. மனதில் மட்டும் நிறைவில்லை. தந்தையை பிரிந்த தவிப்போ ஒரு குந்துமணி அளவு கூட குறையவில்லை. எப்போதும் போல மனதை ஒரு பாரம் அழுத்திற்று. இந்த யந்திர கதியில் தொடர்ந்து வாழ அவன் விரும்புகிறானா? முதலில் அவன் வாழ்கிறானா? யாருக்காக வாழ வேண்டும்? வீண் ஆராய்ச்சி. தேஜேந்திரன் தலையை உலுக்கி நிகழ்வுக்கு வந்தான். ஜன்னல் வழியே ஒரு சிறு கீற்றாய் நிலா வெளிச்சம் தெரிந்தது. நல்ல வேளை அப்படி ஒன்றும் கும்மிருட்டில்ல, சமாளிச்சுக்குவா என்று மனதுக்குள் தோன்றியது. நாள் வாடகைக்குத்தான் இந்த இடத்தை எடுத்திருந்தான். இருப்பினும் அக்கம் பக்கத்தில் யார் இருக்கிறார்கள், என்ன மாதிரி மக்கள் என்றெல்லாம் ஓரளவுக்கு தெரியும். பக்கத்து வீட்டில்தான் வள்ளிமா என்றொரு வயதான அம்மா தனியே தங்கியிருக்கிறாள். தன்னந்தனியே இருக்கிறாள் என்றுதான் பெயர். ஆனால் மாலையானால் போதும், வயது வித்தியாசமின்றி அக்கம்பக்கத்து பெண்கள் எல்லாம் அவள் வீட்டு திண்ணையில்தான் பொதுக்கூட்டம் போடுவார்கள். அப்படி எல்லோரையும் தன் சொந்தம் போல உரிமையாக பழக விடுவாள். முழு பெயர் செண்பகவல்லி. சிறியோர் வள்ளிப்பாட்டி என்று அழைப்பார்கள். சில குறும்புக்கார பெண்கள் நீ வள்ளிப்பாட்டி இல்ல ஒல்லி பாட்டி என்று கேலி செய்வர். அவர்களுக்கு இணையாக வள்ளிமாவும் கேலி கிண்டலில் குதித்து விடுவாள். அவனோடும் நல்ல பழக்கம். கதவை தட்டி இவள் இவன் என்று இல்லை, எவர் வேண்டிக் கொண்டாலும் இரவு தங்க கண்டிப்பாக இடம் தருவாள். அன்பான மனுஷி, இளகிய மனம். அதிலும் வயது பெண் என்பதால் எப்படியாயிலும் போ என்று தள்ளிவிட மாட்டாள். ஆமாமா, உன்னை போல ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்க மாட்டா, மனசாட்சி குத்தி காட்டியது. பக்கத்து மெஸ்ஸில் வாங்கி வைத்திருந்த தோசை மாவை எடுத்தான். குற்றமுள்ள நெஞ்சோ குறுகுறுப்பை தவிர்க்க வேறென்னென்ன சமாதானத்தை தேடலாம் என்று விட்ட இடத்திற்கு வந்தது. மனம் அங்கேயே அவளுடைய பாதுகாப்பையே நினைத்து கொண்டிருக்க மண்டி கிடந்த எரிச்சல் முட்டிக்கொண்டு மேலே எழும்பியது. ச்சே, மனுஷனை நிம்மதியா சாப்பிடக்கூட விடமாட்டா போல இருக்கு. சமைக்க எடுத்த மாவையும் தொட்டுக்கொள்ள எடுத்த ஊறுகாய் பேக்கெட்டையும் டொம் என்று மேடை மேல் வைத்தான். என்ன செய்கிறாள் என்று ஜன்னல் வழியே தன்னையும் மீறி பார்த்தான். பிடித்து வைத்த பிள்ளையார் போல விட்ட இடத்திலேயே தான் அவள் நின்றிருந்தாள். அப்பாடா, இங்கதான் நிற்கிறா என்றொரு நிம்மதி. அதை தொடர்ந்து இன்னமும் நின்றுகிட்டே இருந்தா என்ன அர்த்தம் என்றொரு எரிச்சல்.
இவ மனுஷனை பைத்தியமாக்காம போக மாட்டா. நெற்றியை தேய்த்தான். இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எல்லாம் துணிச்சல்காரி தான், சமாளிச்சுக்குவா. இல்லாட்டி போனால் இந்த கிராமத்துக்கு தனியாக வந்திருப்பாள, என்ன நம்பியா வந்தா? தோளை குலுக்கியவன் மனதை ஒருமுகப்படுத்த குளிக்கப் போய்விட்டான். குளிக்கையிலும் அவளுடைய நினைப்பு தான். இன்னும் நின்றுக்கிட்டு தான் இருப்பாளா? இந்நேரம் போயிருப்பாளா? பாட்டி கதவை திறந்திருக்குமா? எண்ணத்திற்கு ஏது கடிவாளம்? ஒரு துண்டை இடையில் கட்டிக்கொண்டு வெளியே வந்தான். நாசியை தொட்ட ஏதோ வாசம் அவன் தேடி அலைந்த நிம்மதியை இட்டு நிரப்பியது. நெஞ்சுக்குள் ஒரு நிம்மதி பரவ என்னவென்று எட்டி பார்த்தவன் அப்படியே நின்று விட்டான். நெய் தோசை மணமும் மிளகாய் சட்னி வாசமும் மூக்கை தொலைத்தது. அந்த மகராசிதான் சேலையை வரிந்து கட்டி கொண்டு தோசையை வார்த்து கொண்டிருந்தாள். ஏய், என்ன பண்ற? ஈரட்டில் அவளை நெருங்கிவிட்டிருந்தான். திடீர் குரலில் துள்ளி விழுந்தவள் பயத்தில் அவனையே கட்டிக்கொண்டாள். சூடான கரண்டி அவனுடைய நெஞ்சை பதம் பார்த்தது. ஏய், சுடுது என்று அவனும் விலக்க அவனுடைய வெற்று மார்பை பார்த்தவள் அச்சோ சீ என்று தானும் விலகினாள். கண்ணை பொத்தி கொண்டு நின்றவளை முறைத்தான் அவன். ஹலோ, என்ன விளையாடுறியா? கத்த வேண்டியது நான். சொல்லாம கொள்ளாம என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் இல்லாம எனக்கே சூடம் வச்சுட்டு சீயா? அதெல்லாம் அவள் எங்கே கண்டாள்? ஆடவனின் வெற்று தேகத்தை தீண்டிய பதைப்பை இன்னும் அடங்கவில்லையே. இப்படி அறகுறையா வருவீங்க? திரும்பியது திரும்பியபடியே கேட்டாள். குனிந்து பார்த்தவனுக்கு அப்போதுதான் தானிருந்த கோலம் உரைத்தது. ஆஜானு பாகுவான உடம்பின் மொத்த மானமும் அரையடி துண்டின் தயவில். அவனுக்கு அதொன்றும் பெரிய விஷயமாக தோன்றவில்லை. குளிச்சுட்டு வந்தேன். உங்க ஊர்ல இப்படிதான் அரைகுறையா வெளியே வருவீங்களா? உங்க ஊர்ல அரைகுறையா வந்தவனை இப்படிதான் கட்டி பிடிச்சி பயப்படுவீங்களா? அந்த ஒற்றை அறையிலேயே ஒரு வேட்டிக்கு மாற எத்தனித்தான். ஐயோ, என்ன இதை மேனஸ் இல்லாம உள்ள போய் மாத்த மாட்டீங்களா? இந்த கலைவரத்தில் தோசை கருக ஆரம்பித்தது. ஏய், முதல்ல வெளியே போ, தோசை கரண்டியை வம்படியாக பிடுங்கிக் கொண்டே சொன்னான். அச்சோ, கொஞ்சம் உள்ள போய் தான் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணுங்களேன். வெக்கமே இல்லையா? உனக்கு இருக்கா? ஏன், எனக்கு என்ன? அங்க மாதிரி அரைக்குறையாவா நிற்கிறேன்? 5 கஜம் சேலையை சுற்றிக்கிட்டு தானே நிற்கிறேன். இது என்னோட வீடு, எப்படி வேணும்னாலும் இருப்பேன். நீ யார் என்ன அதிகாரம் பண்ண? வெற்று தோளோடு அனைத்து தோசையையும் அவனே வார்க்க முதலில் மிரண்ட மயிலா பின் ஒரு முறுவலோடு அந்த பிடிவாதத்தை ரசித்தாள். அப்பாவும் அம்மாவும் அவளை அதிகாரம் செய்யும் போது அவள் காட்டும் அதே முசுட்டுத்தனம்.
முறைத்தபடியே மாற்றுடையை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றான் அவன். நான் வரத்துக்குள்ளார போயிருக்கணும். முழு மனதோடு தான் சொன்னானா என்பதில் அவனுக்கே தெளிவில்லை. வந்து பார்த்தால் தோசையை அதக்கியபடி அவள். கிட்டத்தட்ட அவன் எதிர்பார்த்து வந்த காட்சிதான். அவன் எதிர்பார்க்காதது மயிலா திணறிய விதம். முதல் பார்வையிலேயே நெஞ்சை நிறைத்தவன் இப்போது வேட்டி சட்டையில் வந்து கண்ணையும் நிறைக்க பார்வையை திருப்பிக் கொள்ள முடியாமல் திணறினாள் அவள். வேட்டியில வேற லெவல் கம்பீரம் என்ற மனதை தலையில் தட்டி உட்கார்த்தி வைத்தவள், சரி வாங்க சாப்பிடலாம் என்றாள் முயன்று தெரிவித்த சாதாரண குரலில். ஏய், நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன? அது என்னோட தோசை. பறக்காதீங்க, உங்களோடது ஏதோ இங்க இருக்கு. பங்கு பிரிக்க நீ யாரு? ஷபா, நானும் தானே தோசை வார்த்தேன். இதுதான் உன்னோடது. அடுப்படியில் கழுத்து கட்டிய கருகின தோசையை எடுத்து வந்து அவள் தட்டில் போட்டான். இந்தாங்க உங்க ஊறுகாய் பாக்கெட், நான் தானே சட்னி அரைச்சேன், அது என்னோடது. பதிலுக்கு மிளகாய் சட்னியை பறிமுதல் செய்தாள் அவள். மாவு என்னோடது, மிளகாய் என்னோடது. மொத்தத்தையும் தன் பக்கம் இழுத்தான் அவன். சிறு பிள்ளைத்தனமான அவன் செய்கையை பார்த்தவளுக்கு சிரிப்பு மூண்டது. அந்த சில்லறை சண்டையின் முடிவில் அவனிடம் கூட ஒரு சின்ன முறுவல் பூக்க, ஆஹா கடுவனுக்கு சாரி, உங்களுக்கு சிரிக்க கூட தெரியுமா என்று வாய் பிளந்தாள் மயிலா. சிரிக்கையில கன்னத்துல குழி விழுது. வாவ், அப்படியே அந்த குழியில கொஞ்சம் பொடியை கொட்டி எண்ணெயை குழைச்சி தொட்டுக்கிட்டா கலகலவென சிரித்தாள். ஆண் கொண்ட சிறு வெட்கமும் சின்ன தடுமாற்றமும் கூட பார்க்க அழகாய்த்தான் இருந்தது. தொண்டையை செருமி கொண்டவன், விட்டா நீ பம்பரம் கூட விடுவ, முதல்ல கிளம்பு என்றான். இதுகாரும் பேச்சில் குடிக்கொண்டிருந்த கடுமை காற்று வாங்க போயிருந்தது. பசிக்குதே சட்டென அவன் இளகி போனான். இவள் ஏன் மறக்க நினைக்கும் நாட்களையே திரும்ப திரும்ப நினைவூட்டுகிறாள்? சாப்பிட்டு கிளம்பு என்றான் குரல் கம்ம. இந்தாங்க உங்க பங்கு 3, எனக்கு 2. அது என்ன கணக்கு? 3எல்லாம் எனக்கு பத்தாது. பொய் பொய், 3 தோசைக்கான மாவை தானே எடுத்து வச்சிருந்தீங்க. எடுத்த தோசையை தட்டில் போட்டு கையில் திணித்தாள். உன்ன ஆமா என்னதான், நெய் தீந்து போச்சு என்று நாக்கை துருத்தி சிரித்தவளின் லகு பேச்சு அவனிடத்திலும் ஒரு இலக்கத்தை ஏற்படுத்தியது. அட சாப்பிடுங்க, காரசாரமா மிளகா பூண்டு கார சட்னி பண்ணியிருக்கேன், நல்லெண்ணெயில தாளிச்சு, ஆஹா பிரமாதமா இருக்கு. யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ? என் கைமணத்தை சொன்னேன். 2 விரலால் தோசையை வெண்டு தாம்பூலம் போல மடித்து வாயிலிட்டு கண்ணை மூடி ரசித்தாள். வா வா என்றது தோசை. அதை விட அந்த சட்னியின் மனம் அவனை கட்டி போட்டது. வெக்கங்கட்ட வயிறு என்று வயது கொண்டே அவனும் தோசையை மென்றான். சாப்பிட்டதும் மரியாதையா இடத்த காலி பண்ணிரு. பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி தான் இருக்கு, அங்க போ. தெரியாத தேவதையை விட தெரிஞ்ச பேயே மேல். ஏய் பாவம் போனா போகுதுன்னு விட்டா என்னையவே பேய்னு சொல்லுவியா? பின்ன பொண்ணுன்னு தான் இந்த பேய் இறங்கிச்சு. கண்ணடித்தாள். நான் பொண்ணு இல்லைன்னெல்லாம் பொய் சொல்ல வேணாம். கட்டி பிடிச்சப்ப என்னை போலவே நீங்களும் தடுமாறினீங்க. அது நான் பேய் இல்லை.
தலையை கோதுவது போல முகபாவத்தை மறைத்து கொண்டான். தோடா, கொஞ்ச நேரம் முன்னதான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு மிரட்டினீங்க, இப்போ பேயும் இல்லையா? அப்ப நீங்க யாரு, ஏலியனா? மூக்கை சுருக்கி அவள் கேட்க பல்லை கடித்து முறைத்தான். அதற்குள் 2 தோசையை விழுங்கியிருந்தான். அவன் உண்ட வேகத்தை பார்த்தவள் அவனுடைய கவனத்தை திசை திருப்பி தன்னுடையதிலிருந்து ஒன்றை தூக்கி அவன் தட்டில் போட்டாள். கோச்சிக்காதீங்க, சும்மா ஜோக்கு தானே என்றவள், சட்னி பிடிச்சிருக்கா? ஜஸ்ட் 10 வரமிளகா 10 பூண்டு, தோல் கூட உரிக்க வேணாம், அப்படியே இடிச்சு போட்டு தாளிச்ச நல்லெண்ணெயை தலையில கொட்டி கிளறுனா டடா. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள கம கமக்கும் கார சட்னி ரெடி. காரசாரமா நல்லா இருக்கா? இன்னும் கொஞ்சம் போடவா? ஆர்வம் மின்ன படபடத்தாள். கடனேன்னு சாப்பிட்றேன், எனக்கு காரம் பிடிக்காது. தோலை குலுக்கி சும்மா வேணும் சொன்னான். மறுபடியும் போய் தொட்டுக்க ஊறுகாய் எடுத்து வச்சவருக்கு காரம் பிடிக்காதாம். ஊறுகாயை டேஸ்ட் பண்ணி பார்த்து தானே எத்தனை மிளகா போடுறதுன்னு கணக்கு பண்ணேன். பிடிக்காதவர் தான் தட்டை இப்படி வழிச்சு வச்சிங்களாக்கும். உண்மையில் சட்னி அற்புதமாக இருந்தது. முதலில் இருந்தே அதன் மனம் அவனை ஈர்த்ததே. மனம் மட்டுமா, ருசியும் பிரமாதம். அதுவும் அவனுக்கு ஏற்ற காரத்தில். கார அளவை அவள் நிர்ணயித்த சாமர்த்தியமும் சட்னியை சிலாகித்த விதமும் கூட அவனை ஈர்த்தது. புத்திசாலிதான், டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ்ன்னு நினச்சேன். கண்கள் அவளை ஆராய்ந்தன. வசதியான வீட்டு பெண் போலத்தான் இருந்தாள். பொழுது போகாம பொழுத கழிக்க வந்தவளோ? இதென்ன தீஞ்ச தோசையை சாப்பிட்றா? இதென்ன என் தட்டில் இன்னொரு தோசை? தேஜன் யோசித்தான். அங்கிருக்க வேண்டிய நல்ல தோசை அவனுடைய தட்டில். ஹே, உன் வேலை தானே இது? ஆ? ஆமாம், பின்ன எங்கே தட்டை முழுங்கிடுவீங்களோன்னு பயந்து தான் இன்னொரு தோசையை தள்ளி விட்டேன். நல்ல பசியோ இருக்கும். அங்கே தலைவர் வீட்டில் கூட நீங்கள் சாப்பிடல? நான் எல்லாம் நல்ல ஒரு புடி பிடிச்சேன். இயல்பாக அவள் சிரித்தாள். அவன்தான் இயல்பு மறந்து போனான். அது it's okay, you can thank me later, but all credits to my beloved Bayamma. Bayamma? My favourite பாட்டி. பாயம்மான்னு செல்லமாக கூப்பிடுவேன். ஓ, நீங்கள் என்ன நினச்சிங்க? யாரோ முஸ்லீம் அம்மான்னு தானே நினச்சிங்க? அவன் ஆமோதிப்பாய் தலையை ஆட்ட அவள் மேலும் இயல்பானாள். நல்ல வேளை பாய் வீட்டு பிரியாணி செஞ்சு தர சொல்லி கேட்கல. என்கிட்ட இருக்கிற நல்ல குணம் எல்லாம் அவங்க சொல்லி கொடுத்தது தான். சமையலும் அவங்க கைவண்ணம் தான். பிரியாணி எல்லாம் வெட்டிங் சிலபஸ், இப்போதைக்கு அவுட் ஆஃப் சிலபஸ். கண்ணடித்தாள். உங்களுக்கு என்ன? எனக்கு உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க? இல்லை இப்படி கடப்பாறையை முழுங்கின மாதிரி வெறப்பாவே சுற்றுறீங்களே, அதான் இதெல்லாம் யார்கிட்ட இருந்து வந்ததுன்னு தெரிஞ்சுக்க ஒரு கியூரியாசிட்டி.
Curiosity kills the cat. சாப்பிட்டாச்சா? ஓ, ஆல் டன். ஒரு பீடா இருந்திருந்தா அல்டிமேட். தர தரவென பாட்டி வீட்டிற்கு இழுத்து போனான். வள்ளிமா பாட்டி நடைவாசலில் கடை போட்டு பிழைக்குது. பெட்டிக்கடை என்றுதான் பெயர். அங்கே காய்கறி, முட்டை, பால், தயிர் என சகலமும் கிடைக்கும். அதனால் அண்டை வீட்டுக்காரன் மட்டுமல்ல, அன்றாட வாடிக்கையாளன் என்கிற முறையில் கூட தேஜன் பரிச்சயமானவன்தான். அவன் வேண்டி கேட்டுக்கொண்டால் தயங்காமல் வீட்டில் இடம் கொடுக்கும். என்ன பண்றீங்க?